ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு பள்ளி திறப்பில் ஏதேனும் மாற்றம் இருக்கா அப்படின்னு நீங்கள் ஏற்கனவே பண்ண கமெண்ட் எல்லாத்துக்குமே நான் ரிப்ளை பண்ணிட்டேன். உங்களுக்கான School Reopen ஏற்கனவே 6ஆம் தேதின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து கோடை வெயிலினுடைய தாக்கம் வந்து அதிகமாக இருக்கிறனால தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு அப்படிங்கிறது வர்ற 10ஆம் தேதி திங்கட்கிழமை முதல் பள்ளிகள் திறப்பு அப்படிங்கிறத அறிவிச்சிட்டாங்க. ஆனால் நிறைய சேனலில் 18, 21ன்னு சொல்லியிருக்காங்களே, அது எல்லாமே ஃபேக் நியூஸ். திட்டமிட்டபடி 10ஆம் தேதி School Reopen அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படிங்கிறது சொல்லியிருந்தேன். இப்போ அடுத்ததாக என்ன அப்படின்னம்னா, பாடப்புத்தகத்தில் ஏதேனும் சேஞ்சஸ் இருக்கா, நமக்கு நியூ சிலபஸ் அறிமுகமாகுதா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. 6th to 12th வரைக்குமே ஒரு சில பாடங்களில் மட்டும், ஒரு சில சப்ஜெக்ட்டுக்கு மட்டும் புதிய பாடங்கள் வந்து சேர்த்துருக்காங்க. 6th பார்த்தீங்க அப்படின்னம்னா மேத்தமெட்டிக்ஸில் ரம்மி கேம் பற்றி, சீட்டாட்டம் பற்றி இருந்த ஒரு பாடத்தை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி 8th and 9th வந்து அந்த சீட்டாட்ட கேமை வந்து மேத்தமெட்டிக்ஸ்லேருந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. 10th last இயரே பார்த்தீங்க அப்படின்னம்னா அந்த சீட்டாட்டம் ரம்மி பற்றின கேமை பாடத்தை வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அந்த ஒரு சாப்டர் மட்டும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்த வருஷம் 10th தமிழில் புதுசாக ஒரு பாடம் சேர்த்துருக்காங்க. இயல் 6ல் நிகழ்கலை அப்படிங்கிற பாடத்தை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக பன்முக கலைஞர் அப்படின்னு கலைஞர் முத்தமிழ் கலைஞரை பற்றி ஒரு புதிய பாடம் வந்து சேர்த்துருக்குறாங்க. 11th 12th எதுவும் சேஞ்சஸ் இருக்கா அப்படின்னம்னா 11th 12th எல்லா சப்ஜெக்ட்லேயும் சேஞ்சஸ் கிடையாது. லாஸ்ட் இயரே பார்த்தீங்க அப்படின்னம்னா உங்களுக்கான கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அப்படின்னு ஒகேஷனல் குரூப்பில் இருக்கிற பாடத்தில் புக் பேக் கொஸ்டின் டோட்டலாகவே சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அதனால் பழைய புக்கோ இல்லை பழைய கைடோ வாங்குறீங்க அப்படின்னம்னா அது எந்த எடிசன், எந்த வருஷத்தோடது, லாஸ்ட் இயர் தான் அல்லது இந்த வருஷத்தோட எடிசனா அப்படிங்கிறத செக் பண்ணி வாங்குங்க. ஏன்னா இந்த வருஷம் எடிசன் வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டான புக் பேக் ஆன்சர் அதில் இருக்கும். கரெக்டாக நீங்கள் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண முடியும். புரியுங்களா? இந்த தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய கமெண்ட் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணி வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.